ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கும் கனமழை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று காலை 10 மணி வரை மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. புறநகரை ஒட்டியுள்ள பகுதிகளில் 15 முதல் 20 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதிகளை பொறுத்தவரை காலை முதலே மழை விட்டு விட்டு பெய்து வந்தது. தற்போது கருமேகங்கள் சூழ்ந்து சுங்குவார்சத்திரம், இருக்காட்டுக்கோட்டை, சிப்காட், வல்லக்கோட்டை ஆகிய பகுதிகளில் இடைவிடாமல் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதன் காரணமாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லக்கூடிய பெரும்பாலான வாகனங்கள் விபத்துகளை தவிர்க்க முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடியே வாகனங்களை இயக்கி செல்கின்றன. அதேபோல் தொழிற்சாலைகளுக்கு பணிக்கு செல்பவர்களும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் மழையினால் சிரமம் அடைந்து வருகின்றனர். இடைவிடாமல் மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்து வீட்டிலே முடங்கியுள்ளன. அதே சமயம் கனமழையினால் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதோடு நிலத்தடி நீர்மட்டமும் உயரும் என்பதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.